ஹாய் மக்களே, ஹேர் டையில் ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்த்து நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ நான் சேர்த்துட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ண போகிறேங்க. எக்ஸலண்ட்டான ரிசல்ட் தரப்போகுது. இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணிங்கன்னா எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் வராது. உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கறதுக்கு எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். பாருங்கள் டை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி டை ப்ரிப்பேர் பண்ணால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா காஃபி பவுடருங்க. நீங்கள் 3 ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். நான் வந்து சன்ரைஸில் ஒரு பேக்கெட் வந்து 2 ரூபா தாங்க. அந்த பேக்கெட்டில் ஒரு 3 பேக்கெட் எடுத்திருக்கேன். நிறைய பேத்துக்கு ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது எப்படி நம்ம டிகாஷன் ரெடி பண்ணுன்றது தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஹேர் டையை தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முக்கியமாக எடுத்துருக்கிறது காஃபி பவுடர். இப்போ நம்ம இது மூணையுமே கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த 3 பாக்கெட்டையும் கட் பண்ணியாச்சு, பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா தான் ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக நமக்கு டிகாஷன் ரெடி ஆகும். இது கூட வந்து இன்னும் 2 முக்கியமான பொருளை சேர்க்க போகிறோம். அது சேர்த்தா தான் நமக்கு வந்து இந்த டிகாஷன் வந்து நல்லா ஒரு டார்க் கலரில் கிடச்சி நம்ம முடியில நல்லா பிடிக்கிறதுக்கான டிகாஷன் இது நம்ம ரெடி பண்ணுறது. இப்போ நம்ம அடுத்து வந்து இது கூட சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு இடிகள் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம சேர்க்க போகிறது ஒரு 10-15 கிராம்பு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கிராம்பை வந்து நம்ம டேரெக்டாக ஆட் பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து கலர் கொடுக்காது. இதை வந்து நல்லா என்ன பண்ணணும்னா இடிச்சிடணும். இந்த மாதிரி இடிச்சதுக்கு அப்புறமேட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இடிச்சிருங்க. கண்டிப்பாக 10-15 கிராம்பு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கலர் நல்லா நம்ம முடியில வந்து பிடிக்கும். இப்போ இதை வந்து அப்படியே உள்ளே ஆட் பண்ணிடலாம். அங்கே பாருங்க, நல்லா நுணுக்கிட்டேன். இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நாம இதில் சேர்க்க போகிறது எந்த அளவுக்கு நம்ம காஃபி பவுடர் எடுத்திருந்தோம், 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருந்தோங்க. அதனால இப்போ நம்ம 3 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் எடுத்துக்கலாம். 1, 2, 3. பாருங்க, 3 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள், 3 ஸ்பூன் அளவுக்கு காஃபி தூள், 10-15 அளவுக்கு கிராம்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தோம்னா இது வந்து அரை டம்ளர் அளவுக்கு வரணும். அது வரைக்கும் இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். இதனுடைய ரிசல்ட்டே உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். செம்மையாக உங்கள் முடியில பிடிக்குங்க. நல்லா வந்து ஒரு டார்க் பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். இப்போ நான் ரெடி பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நிறைய பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி டிகாஷன் ரெடி பண்ணணும். இப்போ இது வந்து நல்லா வந்து நமக்கு கொதிக்கட்டும். இதோட கலரை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்ல ஒரு பிளாக் கலர்லேயே உங்களுக்கு சேஞ்ச் ஆயிருது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
நம்ம இந்த 3 இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணும்பொழுது நமக்கு நல்ல வந்து ஒரு டார்க் கலர் வந்து கிடைக்கும். இது கூட நம்ம 2 பொருளை சேர்த்து இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா பொங்கி அப்படியே ஊற்றிடும். இதோட கலர் பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்ட்டு நல்லா உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி கலர் வந்தால் தான் நமக்கு வந்து பிளாக்காக மாறும். அதுக்கு இந்த 3 பொருளையும் நம்ம கண்டிப்பாக சேர்த்தாகணும். இந்த அளவுக்கு நம்ம சேர்த்தா தான் நம்ம முடிக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கட்டங்கரேன்னு ஒரு கலருக்கு நமக்கு வந்துருச்சு பாருங்கள். செம்மையான ஒரு கலரில் இருக்குது. இந்த டிகாஷன் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். இந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள், நீங்களே அசந்து போகிற அளவுக்கு உங்கள் முடி நல்லா கருக்கருன்னு மாற்றி கொடுக்கும். இப்போ நம்ம நல்லா கொதிக்க வச்சாச்சு. இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம பாருங்கள், இந்த பாத்திரத்துலேயே அந்த அளவுக்கு கலர் வந்து அப்படியே பிடிச்சிருக்குங்க. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து கீழே வச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி ஒரு கலர் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி செம்மையான ஒரு கலரில் நமக்கு கிடச்சிருக்கு. நார்மலாக இதை வந்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலே உங்களுக்கு செம்மையாக முடி வந்து நல்லா கரு கருன்னு மாறிடுங்க. ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரணும், இல்லை நிறைய எல்லாம் காணாமல் போயிடும். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், டிகாஷனோட கலர் எவ்வளோ அருமையாக இருக்குப்பா, செம்ம கலரில் வந்திருக்கு. பாருங்கள், கரண்டிலேயே அப்படி ஒட்டுது. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நாம் அடுத்து ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். எதுவுமே இரும்பு கடாயில் நம்ம யூஸ் பண்ணும்பொழுது அதோட ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம அதாவது மருதாணி பொடி வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த மருதாணி பொடி வந்து நான் வீட்லேயே மருதாணி இலைகளை நல்லா உணர்த்தி அதுக்கப்புறமேட்டு நல்லா காய வச்சு நான் மிக்சியில் போட்டு அரைச்சி பொடிச்சு எடுத்து வச்சது. அதனால தான் கலர் இந்த மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அடுத்து நம்ம இது கூட வந்து ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுக்கு நான் மருதாணி பொடி சேர்த்துருக்கேன். அதே அளவுக்கு நம்ம வந்து அவரி பொடியை வந்து சேர்த்துக்கலாம். இதில் அதே 2 ஸ்பூன் அளவுக்கு நான் அவரி பொடியும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் மருதாணியை நம்ம அவரியும் தான் சேர்த்துருக்கோம், வேறு எதுவும் கிடையாது. அவரி பொடி வந்து நல்லா ஒரிஜினலாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா டார்க் க்ரீன் கலரில் இருக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம இந்த டிகாஷனை போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போதே மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாயை யூஸ் பண்ணுங்கள், வேறு எதையுமே யூஸ் பண்ணாதீங்க. பாத்திரத்துலலாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் வந்து கொடுக்காது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இந்த டிகாஷனை ஊற்றிக்கலாம், அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் உடனே அப்ளை பண்ணணும் அப்படின்றதுலாம் கிடையாது. ஒரு 5 மணி நேரம் இதுக்கு வந்து ரெஸ்ட் டைம் கொடுக்கணும். கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் இதனுடைய கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி நமக்கு வரும், நல்ல ஹேர்லேயும் பிடிக்கும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து கன்சிஸ்டன்சி நல்லா கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம் நம்ம. இந்த டிகாஷன் இருக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. பாருங்கள், இதனுடைய கலர் எந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. இது நல்லா இந்த மருதாணிலையும் அவரிலையும் பிடிச்சி நமக்கு ஹேரில் வந்து நல்லா வந்து ஒரு டார்க் கலர் கொடுக்கும். இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். நார்மலாக நம்ம ஹேருக்கு சூப்பராக அப்ளை பண்ணிக்கலாம். இதை அப்ளை பண்ணிட்டு கூட குளிச்சிக்கலாம், ஒன்றும் இல்லை. இப்போ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை நல்லா ஏர் டைட்டாக நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். கண்டிப்பாக பாத்திரம் வச்சு தட்டுலாம் வச்சு மூடாதீங்க. இந்த மாதிரி நல்லா கவரோ அல்லது வேறு ஏதாவது இருந்தால் நல்லா டைட்டாக, கொஞ்சம் கூட ஏர் வந்து உள்ளே போகக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக மூடுற மாதிரி ஏதாவது போட்டு மூடி வச்சுக்கோங்க. நான் அந்த மாதிரி கவர் போட்டு கட்டி வச்சிடறேன். நல்லா டைட்டாக கட்டிட்டேன். இதை வந்து ஒரு 5 மணி நேரம் அப்படியே நான் விட்டுட்டு தான் எடுத்து ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். ஏன்னா இதனுடைய கலர் வந்து நல்லா நமக்கு பிடிக்கணும் இல்லையா, அதனால் 5 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 மணி நேரம் கழிச்சு நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 5 மணி நேரம் ஆயிடுச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த அளவுக்கு ஒரு கற்றாழையோட பீஸ் தான் எடுத்திருக்கோம். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நேச்சுரல் பிளான்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கடையில் விற்கிற ஆலோவேரா ஜெல் கண்டிப்பாக யூஸ் பண்ண வேணாம். இது நம்ம நேச்சுரலாக கிடைக்கிறது. இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டாலே போதும் உங்களுக்கு. இப்போ நான் இதை என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள். இப்போ இதை வந்து 2 சைட்லேயும் உள்ள முள்ளை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். உங்கள் ஹேருக்கு தகுந்தது மாதிரி இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு இதில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து எந்த ஒரு இதுவும் வராமல், இந்த மாதிரி கட்டிகள் வராமல் இந்த மாதிரி ஜூஸை மட்டும் நம்ம எடுக்க போகிறோம். பியூராக நமக்கு நல்லா இந்த ஜூஸ் மட்டும் கிடைக்கும். கொஞ்சம் கூட கட்டி வந்துடக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா வெறும் ஆலோவேரா ஜெல் மட்டும் நமக்கு கிடைக்கும். பார்த்தீங்களா எப்படி ஜெல் மட்டும் வருது. இந்த மாதிரி எடுக்கணும். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா சரிப்பட்டு வராது. இந்த மாதிரி ஜெல்லை மட்டும் எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட கட்டியாக இருக்காது, எந்த பிசுறுமே இருக்காது. சூப்பராக நமக்கு ஜெல் மட்டுமே வந்துடும்.
எப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா? எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு ஜெல் கிடச்சிருக்கு. என்னுடைய ஹேருக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் நான் இதை எப்படி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம டை வந்து 5 மணி நேரம் ஆயிடுச்சு இல்லையா, அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி நமக்கு ரெடி ஆயிருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள், நம்ம நல்லா டார்க் க்ரீன் கலரில் இதை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் நல்லா ஒரு கருகருகரு நல்லா ஒரு பிளாக் கலரில் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எடுத்து வச்சிருந்து இந்த ஆலோவேரா ஜெல் நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக ஜெல் நமக்கு கிடச்சிருக்கு. ஜெல்லை வந்து நம்ம தனியாக வந்து ஹேரில் அப்ளை பண்ணக்கூடாது. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணும்போது நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் பண்ணாது. ஒரு சிலருக்கு நம நமன்னு ஊறுற மாதிரி இருக்கும் ஃபேஸ்லேயோ ஹேர்லேயோ அப்ளை பண்ணால். இந்த மாதிரி நம்ம டையோட யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. இப்போ நல்லா நம்ம கலந்துடலாம். இந்த ஆலோவேரா ஜெல்லை வந்து எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம டை ரெடி ஆகிடுச்சு. செம்மையான டை ரெடி ஆகிடுச்சு. அப்படியே பளபளன்னு இருக்கும். உங்கள் முடி வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணும்பொழுது நல்லா கருகருன்னு மாறி உங்கள் முடியே பார்க்குறதுக்கு நல்லா ஒரு ஷைனிங் க்ளோ இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க, டை எவ்வளோ பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இதுக்கு முழுக்க முழுக்க நம்ம ரெடி பண்ண அந்த டிகாஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அந்த டையை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையான ஒரு ஹேர் டை. உங்கள் முடியில் நீங்கள் போட்ட அடுத்த செகண்டே உங்கள் முடியை வந்து கருகருன்னு மாற்றிடுங்க. அவ்வளோ எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் அவரி பொடியை ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அவரி வந்து ஒத்துக்க மாட்டேங்குதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்கெல்லாம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வேறு எந்த ப்ராப்ளமும் நமக்கு பண்ணவே பண்ணாது. தைரியமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். எப்பொழுதுமே அவரி மட்டும் நம்ம யூஸ் பண்ணும்பொழுது ஒரு சிலருக்கு ஒத்துக்காமல் போகலாம். எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன், ஒரு சிலருக்கு மட்டும்தான். ஒரு சிலருக்கு எந்த பிரச்சனையும் பண்ணுறது இல்லைங்க. ஒத்துக்காதவங்களுக்கு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. டையோட கன்சிஸ்டன்சியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே முடியல அப்படி ஒட்டிக்கும். நம்ம இதில் ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணும்பொழுது இந்த மாதிரி ஒரு ஷைனிங்காக இருக்கும். நம்ம முடி வந்து இதே மாதிரி பள பள பளன்னு இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் டை அப்ளை பண்ண மாதிரியே ஒரு ஃபீல் இருக்காது. உங்கள் தெரியவே தெரியாது நீங்கள் டை அப்ளை பண்ணுறீங்கன்னே தெரியாது. அந்தளவுக்கு உங்கள் ஹேரை வந்து சூப்பராக பிளாக்காக சேஞ்ச் ஆக்கி பார்க்கறதுக்கு நல்லா பல பல பலன்னு மாற்றி கொடுத்துரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஹேர் டை என்னோடய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேரை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. கொஞ்சம் கூட தலையில் வந்து ஆயில் இருக்கவே கூடாது. சொல்லப்போனால் நீங்கள் வந்து எந்த விதமான கெமிக்கல் ஹேர் டையும் அப்ளை பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா ஒரே டைம்லேயே உங்கள் முடியெல்லாம் நல்லா கரு கரு கருன்னு மாற்றிடுங்க. அப்படி இல்லை நான் ஆல்ரெடி வந்து எப்போவுமே மருதாணி தாங்க அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கும் இந்த ஹேர் டை சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. அவங்க முடியும் உடனே நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுத்துரும். நீங்கள் கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு வாரம் பிரேக் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணுங்கள். நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி.